மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்லாசியுடன், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலுடன் நாமக்கல் மாவட்டத்தில் 89 கோடியே 28 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நவீன பால் பண்ணையினை பார்வையிட்டு சோதனை ஓட்டத்தினை தொடங்கி வைக்கவும், செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய பிரத்யேக கைபேசி செயலியை அறிமுகப்படுத்தியும் பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் விவசாய பெருமக்களுடன் மாட்டுப் பொங்கல் திருவிழாவை ஆவின் மாட்டுப் பொங்கல் திருவிழா-2026 கொண்டாடி மகிழ்விக்க மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் திரு தா. மனோ தங்கராஜ் அவர்கள் வருகை தர உள்ளார்கள். இந்த சிறப்புமிகு விழா நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் மாண்புமிகு ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் அவர்கள், பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் மற்றும் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் அவர்கள், நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு உயர் அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பால் உற்பத்தியாளர்கள், பால் உற்பத்தியாளர் சங்க பிரதிநிதிகள், அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர்.